இன்றைய நாளின் முதல் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. வாசிக்க கருத்தோடு செவிமடுப்போம்.
மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பத்து முதல் பதினாறு முடிய. சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆராய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களை அறிகிறார். மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவருள் இருக்கும் மனமேயன்றி வேறு எவரும் அறிய முடியாது அன்றோ? அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர்தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார். ஆனால் நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்று கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கிறோம். ஆவிக்குரியவர்களுக்கு ஆவிக்குரியவற்றை பற்றி விளக்கி கூறும்போது நாங்கள் மனித ஞானத்தால் கற்றுக்கொண்ட சொற்களை பேசுவதில்லை, மாறாக தூய ஆவியார் கற்றுத்தரும் சொற்களையே பேசுகிறோம். மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்துணர்வார். எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து. ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர்.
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 ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கின்றார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி நான்காவது பிரிவு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலே உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாட்களிலே மக்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பிலே ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்திலே தீ ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலிலே கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகின்றார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரது வாக்கை கேட்கின்ற பாக்கியம் பெற்ற மனிதர்களாகிய நமக்கு ஆண்டவருடைய வாக்கு உண்மையிலேயே ஆறுதலையும் ஆசீரையும் தருகிறது என்பதிலே மாற்று இல்லை. பேய் பிடித்திருந்த மனிதன் நீர் யார் என்பது எனக்கு தெரியும் என்று கூற நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். இவனை விட்டு வெளியே போ என்று அதட்டினார். அதுவோ வெளியேறியது. எல்லாருமே பேசிக்கொண்டார்கள், தீய ஆவிகளுக்கும் இவர் கட்டளையிடுகின்றார், அவையும் போய்விடுகின்றனவே என்று அவரை குறித்த பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். தீய ஆவி, தீய சக்தி, இந்த தீமை உண்மையிலேயே கடவுளிடமிருந்து வருவது அல்ல. அது வெளியே மனிதனிடமிருந்து அல்லது நாம் அறிந்திருக்கின்ற அறிவை போல அது கடவுளுக்கு கீழ்ப்படியாத தூதர்கள் வெளியேற்றப்பட்ட அந்த நிலையிலே வாழ்பவர்கள் இத்தகைய தீய சக்தியை பெற்றவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த தீய சக்திகளுக்கும் கட்டளையிடுகின்ற அதிகாரம் ஆண்டவருக்கு உண்டு. அவற்றை வெளியேற்றுகின்ற அதிகாரம் கடவுளுக்கு உண்டு. அவர் வல்லமை பெற்றவர், ஆற்றல் நிறைந்தவர். எனவே நீர் யார் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி அந்த தீய சக்திகள் நடுநடுங்குகின்றது. எங்களை ஒழித்து விடவா நீர் வந்தீர்? நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். கடவுளுக்கு அர்ப்பணமாகாத கூட்டம் தீய ஆவியினுடைய கூட்டம். யாரெல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணமாகி செயல்படுகின்றார்களோ அவர்கள் எல்லாருமே கடவுளினுடைய மக்கள் என்பதுதான் உண்மை. நாம் கடவுளுக்கு அர்ப்பணமாகி கடவுளினுடைய கட்டளைகளையும் கோட்பாடுகளையும் ஏற்று கடைபிடித்து வாழுகின்ற பணிவு நிறைந்த மனிதர்களாய் இருக்கின்றோமா என்பதுதான் இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் கடவுளுக்கு அர்ப்பணமானவன் என்று சொல்லிக்கொண்டு முரண்பாடான செயல்களை செய்ய முற்படுகின்ற பொழுது நம்மிடமிருந்தும் தீய சக்திகளே அல்லது தீய செயல்களே வெளிப்படுகின்றது என்பதுதான் உண்மை. கடவுளுக்கு அர்ப்பணமான யூதாஸ் இஸ்காரியோத் தன்னுடைய மனதிலே பணத்தை குறித்த ஒரு ஆசையை வளர்த்து கொண்டு கடவுளோடு உடனிருந்தும் கூட அவனால் அந்த தீய செயல்பாடுகளிலிருந்து வெளியேற முடியாது, தன்னை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு அவன் தவறு செய்தான் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலும் கடவுளுக்கு அர்ப்பணமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு பணத்திற்கோ பதவிக்கோ பட்டத்திற்கோ புகழுக்கோ பெருமைக்கோ நாம் ஆசைப்பட்டு கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் சீரழித்து விடாத அளவுக்கு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நாம் நடந்து கொள்ளவே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. கேட்டு பார்ப்போம். வாழ்வை நாம் திருத்திக் கொண்டு முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு அறிவோடு, முழு ஆன்மாவோடு, முழு வலிமையோடு அவரை அன்பு செய்வதற்கான நல்லதொரு தீர்மானத்தை எடுத்து பயணப்பட இந்த நாளிலே நாம் முன்வருவோம். இறை ஆசிரை பெறுவோம். இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். இறைவனை எல்லாருமாய் சேர்ந்து துதிப்போம். ஆமென்.